ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பட்டாபிராம் ஆவடி அடுத்த பட்டாபிராமில் வந்து ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கரெக்டாக ஒரு 1/4 கிலோமீட்டர், ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு 1/4 கிலோமீட்டர் தூரத்தில் தான் ஒரு சிஎம்டி அப்ரூவ்டு ஒரு 1400 1300 அந்த மாதிரி இடம் தான் ஒன்று பார்த்துட்டு இருக்கோம் பாருங்கள். சிஎம்டி அப்ரூவ்டு நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். கார்னர் பீஸ் இருக்குது. இந்த லேஅவுட்டு புது லேஅவுட்டு தான். இந்த வீடுங்க மத்தியில் தான் இருக்குது பாருங்கள். இந்த வீடுங்க மத்தியில் தான் இருக்குது. இந்த சுற்றி வீடுங்க இருக்குது பாருங்கள். நல்லா அருமையாக இருக்குது. ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கரெக்டாக நடக்கிற தூரம் கரெக்டாக ஒரு 200 அடி இருக்கும். அதுக்கு மேலே தூரமே கிடையாது. 200 அடி தான் இருக்கும். இது தேவர் தெரு, பட்டாபிராம் அடுத்த தேவர் தெரு, பட்டாபிராம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வந்தால் தேவர் தெரு. இந்த ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இந்த லேண்ட் அமைச்சிருக்கு பாருங்கள். ரேட்டு வந்து உங்களுக்கு வந்து 3600 ரூபா ரேட்டு. சிஎம்டி அப்ரூவ்டு 3600 ரூபா. நல்ல லேஅவுட்டு, நல்ல வீடுங்க மத்தியில் தான் இருக்குது பாருங்கள். இந்த வீடு பாருங்கள், சூப்பராக இருக்குது. ரோடு பாருங்கள், ஒரு 25 அடி 25 அடி ஃப்ரண்டேஜ் ரோடு பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. ஏரியா நல்லா அருமையாக இருக்கும் பார்த்துங்க. வீடுங்க மத்தியில் தான் இருக்குது. ரேட்டு வந்து 3600 ரூபா. பேசலாம், லோனுக்கு போகலாம், கேஸும் பண்ணலாம். பாருங்கள், வீடுங்க மத்தியில் தான் அமைச்சிருக்கு பாருங்கள். லேண்டு வந்து ஒரு 1400 1300 அந்த மாதிரி பட்ஜெட்டில் இருக்குது. உங்களுக்கு வந்து ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கரெக்டாக நடந்தே போகலாம், நடந்தே வரலாம், நடந்தே போகலாம். இந்த பாருங்கள் ரோடு பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. ரோடு வந்து ஒரு 25 அடி ரோடு. வீடுங்க மத்தியில் தான் இந்த லேண்ட் அமைச்சிருக்கு பாருங்கள். இந்த ரோடு நேராக போனால் ரயில்வே ஸ்டேஷன், இப்படி கட் பண்ணால் ரயில்வே ஸ்டேஷன். கரெக்டாக 200 மீட்டர் தூரத்தில் தான் லேண்ட் அமைச்சிருக்கு பாருங்கள். இதில் ஒரு 5-6 ஃப்ளாட் இருக்குது. ஒரு 5 ஃப்ளாட்டு இருக்குது பார்த்துங்க. நல்ல லேண்டு, நல்ல சூப்பர் லேண்டு. வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள் சார். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராக இருந்தால் கூட ஷேர் பண்ணுங்கள். என் நம்பரை வந்து கொடுங்க. நான் உங்களுக்கு இடத்த லேண்டை பார்க்குறதுக்கோ என்னன்றது நீங்கள் பட்டாபிராம் வந்தாலே உங்களை இந்த லேண்டை பார்க்கலாம். கால் பண்ணிட்டு வாங்க. ரேட்டு கம்மி, ரேட்டு நல்லா ரேட்டு கம்மி தான் இது. 3600 சொல்கிறாங்கன்னு பேசலாம். நல்ல ரேட்டு உங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம். சுற்றி பாருங்கள், நல்ல வீடு மத்தியில் இருக்குது. நல்லா அருமையாக இருக்குது. தண்ணி நிற்காது, தண்ணி நல்லாயிருக்கும். 1300 1000 அந்த மாதிரி இதில் இருக்குது.